டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நயினாதீவில் காணாமல் போன புத்தர் சிலை, இளைஞர் கைது. வெளிநாட்டில் உயிரிழந்த இலங்கை பெண், குடும்பத்தினர் வெளியிட்டுள்ள தகவல். இந்த நோய் உங்களுக்கு இருக்க உடனடியாக வைத்தியசாலையை நாடவும். யாழ்ப்பாணம் நயினாதீவு பகுதியில் உள்ள பழைய விகாரை ஒன்றில் இருந்து புத்தர் சிலையினை திருடி சென்ற இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் தெரிய வருகையில் குறித்த இளைஞர் நயினாதீவில் உள்ள பழைய விகாரைக்கு சென்றிருந்த வேளையே அங்கிருந்த புத்தர் சிலை ஒன்றை திருடி படகின் மூலமாக குறிகட்டுவானை வந்தடைந்துள்ளார். அங்கு அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போதே அவர் புத்தர் சிலையை திருடி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து உடனடியாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு தகவலினை வழங்கியதை அடுத்து குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அந்த இளைஞன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இளைஞரை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு வேலை பணிப்பெண்ணாக சென்ற பெண் ஒருவர் திடீரென்று மரணம் அடைந்துள்ளமை தொடர்பாக அவருடைய குடும்பத்தினர் தகவல் ஒன்றினை வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் தெரிய வருகையில் குறித்த பெண் இலங்கையில் வசித்து வந்திருந்த நிலையில் வீட்டு வேலை பணிப்பெண்ணாக வேலை பார்ப்பதற்காக துபாய்க்கு சென்று அங்கு வேலையை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி கட்டுக்கஸ்தோட்ட பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது உடைய பெண்ணை இவ்வாறு திடீரென்று மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உயிரிழந்த பெண்ணுடைய மகள் தெரிவிக்கையில் தன்னுடைய தந்தை வாகன விபத்தில் சிக்கி அங்கவீனம் அடைந்துள்ளதை அடுத்து தன்னுடைய அம்மா தன்னையும் தன்னுடைய சகோதரர்களையும் கவனித்துக் கொள்வதற்காகவே அவர் வேலைக்கு செல்வதாக சென்றுள்ளதாகவும் இதன் பின்னதாக அவர் வீட்டு பணிப்பெண்ணாக துபாயில் வேலை பார்த்து வந்திருந்த வேளை கடந்த ஐந்தாம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதை அடுத்து மூச்சு விடுவதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தன்னுடைய தாயுடன் இருந்த மற்றும் ஒரு பெண் அழைப்பினை ஏற்படுத்த தகவலினை தெரியப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அதன் பின்னதாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பில் தங்களுக்கு தெரிய வந்துள்ளதை அடுத்து தங்களுடைய தாயின் சடலத்தை வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு பல சிரமங்களை பட்டுள்ளதாகவும் மேலும் துபாயில் இருக்கின்ற தங்களுடைய உறவினர் ஒருவருடைய உதவியிலே தங்களுடைய தாயின் சடலம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் இதற்காக சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவாகி உள்ளதாகவும் இதன் பின்னதாக கடந்த பதினேழாம் தேதி வீட்டிற்கு சடலம் எடுத்து வந்துள்ளதை அடுத்து இன்றைய தினம் இறுதிச் சடங்கு இடம்பெற உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனினும் தங்களுடைய தாயுடைய இறப்பானது தங்களுடைய குடும்பத்தினரை பெரும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் உயிரிழந்த பெண்ணுடைய பிள்ளைகள் தெரிவித்துள்ளனர். பக்கவாத நோய் உங்களிடம் இருப்பதாக கண்டறியப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போதே இலங்கை தேசிய பக்கவாத சம்மேளனத்தின் தலைவர் காமினி பத்ரினா இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி உலக மூளைகள் தினமாகும். பக்கவாதத்தை தடுப்பது இந்த வருடத்தின் கருப்பொருளாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பக்கவாத நோய் இருப்பின் அதனை வீட்டிலே கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து அதற்கான சிகிச்சையினை பெறுவதற்காக உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்றும், மேலும் இந்த நோய்க்கான அறிகுறி உங்களிடம் தென்பட்டாலும் சந்தேகத்திற்கிடமாக இருந்தாலும் வைத்தியசாலையில் இதற்கான மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், நம்முடைய சமூகத்தில் நால்வரில் ஒருவருக்கு அவருடைய வாழ்நாளில் பக்கவாத நோய் வருவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும், ஆகவே இலங்கையில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமான பக்கவாத நோய் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ஆகவே இந்த பக்கவாத நோயானது ஒருவருடைய உயிரை பறிக்கும் கொடிய நோய் என்றும், மேலும் இதற்கிடையே இரத்த அழுத்தம், நீரிழிவு, உடல் பருமன் மற்றும் கொலஸ்ட்ரால், புகைப்பிடித்தல் போன்றவற்றை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும், இதே சமயம் வாய் கோணி போதல் மற்றும் கைகால் இழுத்தல் போன்ற உடல் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்றும் இதற்கான சிகிச்சையினை பெற வேண்டும். அதே சமயம் பக்கவாத நோயினை குணப்படுத்துவதற்கு பத்து விடயங்கள் இருக்கின்ற சமயத்தில் வைத்தியர்கள் இது தொடர்பாக கவனத்தில் எடுத்து பக்கவாத நோய்க்காக சிகிச்சை பெறுபவர்களுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றும், ஆகவே நோயாளியுடைய உடல் பலவீனத்தை பொறுத்தே அவருக்கான சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.